ஹாய் விவர்ஸ், வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது மடப்பட்டு பல்நோக்கு சந்தையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த சந்தையில் கோழி, ஆடு, மாடு, குதிரை அனைத்துமே இந்த சந்தைக்கு வரும். இந்த சந்தை எப்படி நடக்கிறதுன்றது பார்ப்போம். வாங்க சந்தைக்குள்ளே போகலாம். இந்த சந்தை வந்து பார்த்திங்கனாக்கா அதிகமாக சண்டை கோழிகள், நாட்டுக்கோழிகள் அதிகப்படியாக வரும். பாருங்கள், இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் பார்த்துட்டு இருக்காங்க. அதிகப்படியான சண்டை சேவல்கள் வரும். இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழிகளும் அதிகமான வரும். ஆனால் வந்து விலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து சந்தையை விட ரொம்ப குறைவான ஒரு மதிப்பில் தான் போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா நாட்டுக்கோழி வாங்குவதற்கே இங்கே ஆள் கிடையாது. இரண்டே வியாபாரிகள் தான் வராங்க. அவங்க வைக்கிறது தான் ரேட்டு. ஒரு வாரம் பார்த்தீங்கன்னாக்கா 260ன்னுவாங்க, அடுத்த வாரமே 250ன்னுவாங்க, திரும்ப 230ன்னுவாங்க. அவங்க நிர்ணயம் பண்ணுறது தான் ரேட்டு. குறைஞ்சபட்சம் இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னாக்கா 240 தான் போயிட்டு இருக்குது. போன வாரம் 250 போயிட்டு இருக்குது. படிப்படியாக ஏறும் தான் பேர் எல்லா பொருள்களுக்கும். ஆனால் இந்த பொருள் சந்தையை பொறுத்தவரை இறங்கி முகமாக தான் இருக்கிறது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வாத்து குஞ்சுகள் ப்ளஸ் வந்து அதாவது வந்து இந்த அசில் கிராஸ் குஞ்சுகள், அடுத்து வான்கோழி, கின்னி கோழி போன்ற குஞ்சுகளும் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஜோடி வந்து ஒரு அந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வான்கோழி. அந்த வான்கோழி குஞ்சு ஜோடி 300 ரூவான்னு கொடுத்துட்ருக்காரு. எதை எடுத்தாலும் 300, 250 அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காரு ஜோடி. ஆக மொத்தம் வாங்கலாம்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது குறைஞ்சபட்சம் ஒரு 1.5 மாதத்துலேருந்து 2 மாதத்துக்கு குஞ்சாக இருக்கும். தாராளமாக வாங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சண்டை சேவல் ஒரு 1500, 1000 இந்த ரேஞ்சில் தான் ஒரு நல்லா ஃபைட் பண்ணக்கூடிய சேவலே போயிட்டுருக்கு. கிலோன்னு பார்த்தீங்கன்னாக்கா சண்டை சேவலே வந்து 250 ரூபாக்குள்ளே தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதிகப்படியான சேவல் வருதுன்னு சொல்லலாம், கோழிகள் வருதுன்னு சொல்லலாம். அதாவது நம்ம இந்த பகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியிலேருந்து பெரிய பெரிய வியாபாரிகள் வந்தாக்கா கொஞ்சம் ரேட்டு ஏறும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு வியாபாரிகள் வைக்கிறது தான் விலையாக இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா புறாக்களும் நிறையா வந்துட்டுருக்கு.
புறாக்கள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த லவ் பேர்ட்ஸ் இந்த மாதிரி வந்து பறவைகளும் கூண்டோட சேல்ஸ் பண்ணுறாங்க இந்த பகுதியில். லவ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜோடி வந்து 250லேருந்து 350 வரைக்கும் போயிட்டுருக்கு. அது புறானுடைய பேர்லாம் நமக்கு தெரியல. ஓரளவுக்கு நல்லா தான் போயிட்டுருக்கு. புறா சேல்ஸும் நல்லாயிருக்கு இந்த ஏரியாவில். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்துகிட்டு வர பொருள் எதுவாக இருந்தாலும், கோழியாக இருந்தாலும் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் இது வந்து ஒரு தனியார் சந்தையாகும். அதனால் வந்து ஒரு கோழிக்கு 10 ரூபா டோக்கன் வந்து வாங்கி ஆகணும். இதே ஆடு மாடு அதுக்கு தகுந்த மாதிரி திரும்ப வந்து டோக்கன் அது எப்படின்னு தெரியல, சிஸ்டம் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஆடு வாங்குறதா இருந்தாலும் கோழி வாங்குறதா இருந்தாலும் தாராளமாக இந்த சந்தைக்கு வரலாம். கோழி வாங்குறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டான சந்தை எதுனாக்கா கம்மியான ரேட்டு போகிறது இந்த ஒரே சந்தையாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம். வெளியூர் மக்கள், ஆனால் நான் பஸ் ரூட்டு லாஸ்ட்டாக சொல்கிறேன் எப்படி ரூட்டுன்னு, நீங்கள் வந்து ஈஸியாக வரலாம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு அனைத்து பஸ்ஸும் நிற்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த மடப்பட்டு சந்தை. பார்த்திங்கன்னா இந்த ஒரு கையில் ஒரு பொட்டை கோழி வச்சுருக்காரு. இது வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு 650 700 தான் போகும். அவர் 1000 ரூபா சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் யாருமே ஆள் இல்லாததுனால வாங்க முன் வரலை. அவர் சொன்னார் 650 வந்தால் கூட கொடுத்துடலான்னு இருக்கோம் அப்படின்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கே கோழி அதிகமாக வருது, வாங்குறதுக்கான ஆட்கள் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சந்தையில் பார்த்தீங்கன்னாக்கா பொட்டை கோழியே 2000 3000 1500க்கு மேலே போயிட்டுருக்கு. அதையும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி வாங்குறவங்க ஒரு முறை இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இங்கே குறைஞ்ச ரேட்டில் நல்ல ரக கோழிகளை வாங்கிட்டு போகலான்னு நினைக்கிறேன். வந்து பாருங்கள் ஒரு டைம் டைம் இருந்தால். அப்புறம் இந்த கோழி சந்தை பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்கள். இந்த கோழி சந்தை வந்து அதாவது வந்து சென்னை டு கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலை சாலையில் இருக்குது. கரெக்டான லொக்கேஷன் பார்த்தோன்னா விழுப்புரம் உளுந்துப்பேட்டை இதுக்கு மையப்பகுதியிலையும், பண்ருட்டி திருக்கோயிலூர் இதுக்கு மையப்பகுதியிலையும் இருக்கிறது. அதாவது வந்து ஒரு 4 வே ஜங்ஷன் தான் இந்த சந்தையை. இந்த சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது அனைத்து வெஜிடபிள்ஸ், அதான் பல்நோக்கு சந்தைன்னு சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள் ஆடுலாம் வருது. ஆடு வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்குது.
நீங்கள் வர்றதுனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உளுந்தூர்பேட்டிலேருந்து வரதுனாக்கா உளுந்தூர்பேட்டை லைன்லேருந்து, அதாவது திருச்சி, மதுரை, சேலம் இந்த லைன்லேருந்து வரதுனாக்கா நீங்கள் மடப்பட்டுன்னு டிக்கெட் எடுத்து அனைத்து பஸ்ஸுமே நிற்கும். விரைவு பேருந்துலேருந்து எல்லா பஸ்ஸுமே இந்த பஸ் நிறுத்தம் உண்டு இதுக்கு. அதனால் வந்து உங்களுக்கு போக்குவரத்தை பற்றி ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அப்படியே பஸ்ஸில் விட்டு இறங்கின உடனே சந்தையாக தான். நீங்கள் எதுவும் டிஸ்டன்ஸு கொஞ்சம் கூட நடக்க தேவையில்ல. அதேமாதிரி இந்த சைடு சென்னையிலேருந்து வர அனைத்து, அதாவது சேலம், கன்னியாகுமரி, மதுரை அனைத்து பஸ்ஸுலேயும் எதில் வந்தாலும் இந்த மடப்பட்டு பஸ் ஸ்டாப்புக்கு உண்டு. அதேமாதிரி கடலூரில் சைட்லேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பெங்களூர் போகிற பஸ்ஸு, திருப்பத்தூர், வேலூர் இந்த மாதிரி பஸ்ஸில் ஏறினீங்கனாக்கா உங்களுக்கு இங்கே பஸ் ஸ்டாப் நிறுத்தம் வரும். அதேமாரி திருக்கோயிலூர் இந்த சைடுலேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சிதம்பரம், கடலூர், வடலூர், நெய்வேலி இந்தமாரி பஸ்ஸில் ஏறினீங்கனாக்கா இங்கே பஸ் ஸ்டாப் உங்களுக்கு மடப்பட்டு பஸ் ஸ்டாப் உண்டு. பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் 6500 ரூவா சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் ஆடு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. ஆடு ரேட்டு இந்த சந்தையில் ஹெவி. ஆடு வாங்கணும்னு யாரும் நீங்கள் வர்றது இந்த சந்தைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒரு சின்ன ஆடாக எடுத்தால் கூட பயங்கர ரேட்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு அருமையான பிஸ்னஸ்னால் கோழியில் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருந்ததுன்னா இந்த சந்தைக்கு கண்டிப்பாக வாங்க. நீங்கள் நினச்ச ரேட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கோழிகளை வாங்கிட்டு போகலாம். இந்த சந்தைக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனையும் அமுக்குங்க. நீங்கள் பெல் பட்டன் அமுக்குனா தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நேரடியாக வரும். அது நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது டவுட்னாக்கா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். அதேமாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி நாற்றுகள், வீட்டுக்கு தேவையான அதாவது வந்து டூல்ஸு, அதாவது அக்ரிகல்ச்சருக்கு தேவையான டூல்ஸு அனைத்துமே இங்கே கிடைக்கும். ரேட் ட்ராப்பு அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதான் ஃபஸ்ட்லேயே சொன்னேன், இது வந்து ஒரு பல்நோக்கு சந்தை. அதாவது வந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான, விவசாயத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்குமே கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். உங்களுக்கு நீங்கள் நம்பி வரலாம், நம்பிக்கையோடு வரலாம். முக்கியமாக கோழி வாங்குறதுக்கு நம்பிக்கையோடு வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருளை வாங்கிட்டு போங்க.